அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் கம்சிகா.
இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்டா, அங்கே வீட்டை தான். இன்னைக்கு என்னென்னா 31ஆம் தேதிக்கு மாதம் ஜனவரி முடிய போகுது. அப்போ நாளைக்கு மாசி பிறந்தாடியா மாசியும் ஜனவரி முடிய குளிர் முடியும். அதுபடியே இப்போ நான் கொலுசு
மாசி முடிய குளிர் முடியாது, மாசி முடியத்தான் குளிர் துவங்கும். மாசி என்னன்னு சொல்றது, மாசி மாசி மாசத்தில் பனி மூசி பெய்யுமண்டுவாங்க.
அப்புறம் அப்படின்னா இப்போ எனக்கு குழாசி தானே. அப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு 7:30லேருந்து 9 மணி மட்டும் டியூஷனுக்கு போனேன். எங்கள் தமிழ் டியூஷன் எல்லாம் கலந்த டியூஷனுக்கு. அப்போ நான் போனேன். அப்போ என்னென்னா கொலுசு போயிட்டு இப்போ குளிருக்கு எல்லாம் வைக்கிறேன். சார் என்னண்டா இப்போ குளிர் தானே, அதை 7:30க்கு சார் 5:30க்கு போய் வைப்பேன்னு சொன்னேன். அப்போ சரின்னு சொல்லிட்டு என்னண்டா நான் எங்களுக்கு 50 மணிக்கு கேட்டுட்டு அப்பா வந்து ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு என்னண்டா நான் 7:30க்கு போயிட்டா லேட் ஆகிடும் அப்படியா சாப்பிட்டேன். அப்போ வந்து
ருசிச்சு ருசிச்சு வடை சாப்பிட்ற மாதிரி இல்லை கதைக்கிறாள். என்னென்றால் உன்னென்றால். சரி சரியா
அப்போ என்னண்டா
எத்தனை என்னடா
அதான்.
என்ன என்னண்டா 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 என்னடா என்னடா
ஆ சரி சரி சரிங்க.
என்னடா
அவளுக்கு அந்த என்னென்றால் சொல்லாட்டி வராதடியப்பா, விடுங்க விடுங்க. ஆ சரி விடு, என்னடா சொல்லு.
இது ஒரு 10
என்னடா அக்காக்கு இன்னைக்கு டியூஷன் இருக்கு.
இன்னைக்கு வந்து எனக்கு அறிவியல் டியூஷன் 2:30லேருந்து 6 மணி வரைக்கும் அப்பா தான் வந்து ஏற்ற வந்தவர். ஏற்ற அப்பா வரை நான் டியூஷன் பண்ணி நிற்க மழை தூரி கொண்டு இருந்தது. அப்பா வர மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டு வடிவா ரெண்டு பேரும் நனைஞ்சு கொண்டு தான் வந்தாங்க.
அதான் அதான் என்னடா அதான் என்னடா என்னடா அக்கா அப்பா லேட்டா வந்த. இப்ப நாங்கள் என்ன வீடியோன்னு சொல்றேன்.
இப்போ என்ன வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம்டா, அம்மாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
அதான் யார் கொண்டு வந்திருந்தா?
யார் கொண்டு வந்திருக்கிறோம்?
அது அப்பா.
அப்பா.
அப்பா தான் அதுக்கு அம்மாக்கு கொண்டு வந்தவா.
இது அம்மாவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம்.
என்னடா ஒரு போன வீடியோல அதை பற்றி கதைச்சுக்கிட்டே இருந்தவா. எது முடிச்சிட்டீங்கன்னா அதை பற்றி ஒரு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ நாங்கள்
சரி இப்போ கிஃப்டை பார்ப்போம். ஓகே, யாருக்கெல்லாம் அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கொடுப்போம் நாங்கள். அவன்
நாங்கள் உடைச்ச பார்த்துட்டு எங்களோட இதையெல்லாம் பார்த்துட்டு
இல்லை வேறு நம்ம கம்சி மோனிக்கான படிப்பு என்ன போகுது இப்போ?
என்ன மாதிரி போகுதுண்டா?
ஓகே, படிக்கிறாள் எல்லாம்.
ஓ ஓ ஐயோ, அது என்ன தெரியுமா, ஏதாச்சும் ஸ்கூல்ல பாடமாக கொடுத்துட்டோம்டா, தண்டை காட்டாங்குரலை வச்சு கத்துவாள் கத்துவாள்.
ம். என்னடா கத்துறேன் மோனிகா?
மோனிகா ஒரு பாட்டு அம்மா பாடியே சாக்குண்டுவாள்.
பாடுவா அந்த பாட்டு.
நேற்று ஒரு பாடி கொண்டது சும்மா சினிமா பாட்டு, பொம்மை வச்சு விளையாட என்ன பாட்டு நன்னா என்ன. ஐயோ, பாடின லைனையே திருப்பி திருப்பி பாடி பாடி.
அதைத்தான் அப்ப என்னோட அப்பா சொல்லுவேன், வேணும்டா துளைஞ்சிரும், ஒரு தட்டு அடிக்க வேணும். எனக்கு ஒரு தட்டு காணாம ரெண்டு தட்டு காண்டாரு. அது காட்டுது ஒரு தட்டு ஃபுல்லா நிரம்பிட்டு. இந்த இதுல வந்து என்னன்னா அந்த விளையாட்டு சாமான், எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச விளையாட்டு சாமான்.
ஐயோ, பொம்மை கவுண்டுட்டு. இது என்ன விளையாட்டு ஜாமான்?
அக்காண்ட ஒரு பொம்மைய என்னடா வந்து பேக்ல
நான் ஒளிச்சு பத்திரமா வச்சிருக்கேன்.
அப்ப என்னண்டா கீழே என்னண்டா இது இந்த பொருத்தி போட்டு என்னண்டா என்னன்னா இதெல்லாம் இருக்கிற படத்தை காட்டுது. அதுதான் இது.
சரி சரி, அதெல்லாம் முதல்ல பார்த்து நாங்கள் வா, நீ முதல்ல இந்த வரப்போறாய்.
இல்லைங்க, நான் வச்சுட்டு வரேன்.
இது என்னன்னு சொல்லட்டும். இது வந்து நாங்க கைக்கு போடுவோமே பிரேஸ்லெட், அது வந்து நாங்கெல்லாம் செய்யலாம். இந்த வச்சு இதுவும் உங்களுக்கு அந்த பார்சல்ல தான் வந்துருந்தது.
என்னண்டா இதுல இருக்கிற எல்லாம் என்னண்டா வாசல்ல தான் வந்தது. இது மட்டும் தான் வாசல்ல வரையில. அதுல ஒரு பொம்மை இருக்குதானே, அது வந்து இந்த கேக்ல இருந்து நான் எடுத்தேன். இந்த பர்த்டே கேக்ல இருந்து நான் பாபி கேக் தான் எடுத்தேன். நான் கேக்ல இருந்து எடுத்தேன். அம்மா
சரி, அப்போ ஓகே, நாங்கள் இப்போ அம்மாவுக்கு எடுக்க போகிற பார்சல் என்னன்னு பார்ப்போம் பாருங்க.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சேனலுக்கு வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எங்களுக்கு ஆதரவா இருக்கும். இப்ப சரி,
அதோட நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாகவும் வரும்.
இப்போ அம்மாக்கு ரெண்டு கிஃப்ட் இருக்கு. அது ஒன்று அம்மாக்கு தெரியும், ஒன்று அம்மாக்கு தெரியாது. அதை விட ஒன்று ஃபர்ஸ்ட் அம்மாக்கு தெரிஞ்சதா உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஆனா உங்களுக்கு தெரியாது அது.
ஓ, உங்களுக்கு தெரியாது.
என்ன இது? இது என்னன்னு சொல்லுங்க.
தோசை தோசை கண்ணு ஒன்றும் இல்லை. இது வந்து இப்ப சுருட்டு தண்டு பார்க்குறீங்க தானே, இது என்னன்னா அந்த இடுப்பு சல்லன்னு சொல்லுவீங்க, அது அம்மாண்ட வளைச்சு.
அதுல ரெண்டு அதுல பிடிச்சு கொண்டு.
என்ன பிடி, என்ன பிடி.
ஐயோ. அப்ப ஒன்றுல பிடிச்சு கொண்டு அந்த இது ஃப்ரிட்ஜ் கதவு திறந்து விட்டாத நீ.
இப்படி வண்டி குறையுது. ஐயோ, இது இடுப்பு குறையிறதுக்காண்டி.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படி செய்யலாம்.
செஞ்சா ஒவ்வொரு நாள் செஞ்சா நான் விடிய காலம் செஞ்சாலும் இரவு செஞ்சாலும் என்னன்னா இது என்ன சொல்றது, இடுப்பு குறையும்.
உடற்பயிற்சி மாதிரி. இடுப்போ.
என்னண்டா மடியை செய்து காட்டுவா முருகா.
அந்த அதுல பிடிச்சி செய்யுது.
இல்லை இல்லை, சும்மா செய், விழுந்து விட்றா வேந்து.
ஆனா சரியா வழுக்கும் அது.
விழப்புற. சரி, வை வை. ஓகே, அப்போ இது
இப்ப என்னண்டா இது என்னண்டா, இது நீங்களும் வாங்கி
இது வந்து வந்து இது வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி தான் எடுத்தாங்க. அம்மாக்கு தான் வேலை இது.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குறதெல்லாம் விலை குறைந்து இதை தான் இப்போ கடைக்கு போய் வாங்கினா விலை கூட என்னடிய அம்மா ஆன்லைன்.
இது வந்து சர்மி வயிறை குறைக்கிறதுக்காக ரெண்டு ஒலிம்பி இடுப்பு சுற்றி
இடுப்பு இடுப்பு.
நீங்களும் என்னண்டா இடுப்பு இருக்கிறார்கள், இதை வாங்கி என்னண்டா பாப்பீங்க.
கொண்டிருக்கிறவா.
உங்களுக்கும் என்னண்டா.
இந்த வீடியோல மொத்தம் எத்தனை என்னடா வந்து கண்டு பாருங்க.
அடுத்தது நான் என்னண்டா இதை காட்டுறேன். இது பார்சல் மாதிரி கிடக்கு. இப்போ நான் தான் ஓப்பன் பண்ண பண்ணி கை தொடக்கூடாது. சரி, நான் இதை பின்னுக்கு மட்டும் காட்டுவேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கண்டுபிடிக்க கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்து கெஸ் பண்ணிட்டு கண்டுபிடிக்கணும். நான் இப்போ இதை மட்டும் வாங்கு வாசிப்பேன்.
இங்க பார், இதுல என்ன எழுதிருக்கு? ஹேண்டில்.
அதை மட்டும் உங்களுக்கு க்ளூவாக தருவேன். அதை என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஹேண்டில் வித் கேர்.
அப்படின்னா தமிழ் என்ன?
ஹேண்டில் வித்னா
என்னது? கவனமாக கையாளுங்கோவா. இது உடையிற போற அப்படியான ஒரு திங்ஸ் என்னபடியா அதை கவனமாக கையாளணும்.
ஓ எல்லாரும் சதுரத்துல வாங்கினா, ஆனா இது வட்டமா இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
அப்படின்னா என்ன இருக்கும்?
ஏன்னா இதுல முன் படத்துலயே அப்படிதான் கிடக்கு.
இதை பார்க்கவே சதுர மாதிரி தான் இருக்குது.
ஆனா இதுல முன் படத்துல அப்படிதான் வந்துருக்கு. அது ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிச்சா
இதுவும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினதான்.
நீங்க வந்து ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு இதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லக்கூடாது. என்னன்னா இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க.
இப்பவே கமெண்ட் பண்ணணும்.
ஸ்டெப் பண்ணி போட்டு தான் கோன் பண்ணணும். மேலே இந்த பிள்ளை பார்த்துட்டு கோன் பண்ணிடுவீங்க.
ஓகே ஓகே. சரி, இது என்னவா இருக்கும் அது கெஸ் பண்ணுங்க.
எனக்கு தெரியும் தானே என்னன்னு.
ஓ, அது அம்மாக்கு தான் தெரியாது. நான் இப்போ அதை ஓப்பன் பண்ணி.
சரி, அப்போ அம்மா ஆ
அம்மா இல்ல இப்ப
அம்மா அப்பா இல்லை. என்ன அம்மா இங்க வாங்க.
என்ன சொல்லுங்க.
இந்த பின்ன மட்டும் காட்டுவேன், அதை என்னன்னு கண்டுபிடிங்க பாப்பா. இது அப்பா தான் தந்திருப்பேன், கண்டுபிடிங்க. என்னவா
என்ன சாமான்?
பட்டி.
பட்டி கண்டுபிடிங்க.
எனக்கு தெரியல அம்மா. பொட்டியாக கிடக்குது, ஆனால் பெரிய பொட்டியாக கிடக்குது. என்ன அப்படி ஒன்று பெருசா எனக்கு ஆர்டர் பண்ணி எல்லாம் எடுத்துருக்கிற அளவுக்கு என்ன அப்படி?
அதான் அப்பா.
உடுப்பா இருக்குமா? உடுப்பா இருக்குமா?
ஓ,
ஓ, பட்டிக்குள்ள
கடையில் போய் உடுப்பு பிடிக்கல, அதுக்குள்ள ஆர்டர் பண்ணி வரும்.
அதான்
சாரியா இருக்குமா? சில பாக்ஸுக்கு வந்த சாரியா இருக்குமா?
ஆஹா,
நீங்க சாரி கட்டுற விடுமே, அதுக்கு சிறிய சிறிய பேர் கட்டுவீங்க.
அது உங்களுக்கு அன்னைக்கு நீங்க கதைச்சு கொண்டே போனதுக்கு அது ஜூஸ் பண்ணாங்க. நீங்க எத்தனை
சரி, அப்போ என்னவா இருக்குமென்றதே நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. என்னத்தை தான் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் ஏன் இதை வாங்கினாங்கன்றதை மோனிகா இப்போ உடைச்சு காட்டுவா. ஓகே மோனிகா, உடைச்சு காட்டுங்கோ. மோனிகா அமைதியாக மோனிகா உடைக்கிறா பாருங்கோ.
இப்பதான் அமைதியாயிருக்கு.
என்ன அமைதிப்படுத்தி கிடக்கு மோனிகா. என்ன மோனிகா?
ஐயோ, இங்க இருந்து கத்திரிக்கோல் எல்லாம் வருது. சிங்கம் சிங்கம்.
இது முதல் அப்பா அந்த கடையில அந்த சாமான் வரைக்கெல்லாம் வந்து ஒரு வாரது இதை வச்சு உடைச்சு விளையாடுறோம் நாங்க. நல்லா இருக்கு உடைக்க. சரி, நீ உடைச்சு வழியில எடுத்துட்டு விட அப்புறம் இருந்து.
மற்ற நேற்றைய தினம் வந்து நாங்கள் மோனிகா பிளாக் வீடியோ போடையில் மோனிகா பிளாக்கு போட வேண்டிய வீடியோ இன்றைக்கு மிஸ்டர் சுமனில் வருது, நீங்கள் பார்க்கலாம்.
இங்க விடு விடு.
ஐயோ,
நீ கத்திரிக்கோள் தான்.
நான் முன்பக்கம் பார்த்து விடுகிறேன்.
ஒரு மோனிகா, நான் இதாண்டி போட விடுறேன்.
அதை வரைக்கும் நான் பபிள்ஸ் உடைக்க போறேன்.
சும்மா.
அம்மா திருப்பி கிச்சனுக்கு போயிட்டா வேலை செய்யறது.
சாமான இருக்கிறது.
நீங்க வச்சிருக்கிறீங்க தானே அது?
பெருசா கிடக்கு, பெரிய கிளாஸ் ஆர்டர் பண்ணி.
ஐயோ, கடை கடை.
கவனமா உடையுங்கோவா.
இது
எனக்கு
சரி, காட்டுங்க காட்டுங்க.
சரி, இப்பயாச்சும் சொல்லுங்க என்னன்னு.
அதான் சொல்றேன், எனக்கு சாமான இருக்கிற கிளாஸ்
அதோ சரி, ஓகே.
பெரிய தரா சாமான் இருக்கிற பெரிய தராசு நினைக்கிறேன். ஓகே, கவனமா
இனி நாங்கள் உடைச்சே பார்ப்போம். இதுக்கு மேல
அது மட்டும் மாத்தக்கூடாது.
இதுக்கு மேல அம்மா சொல்ல விட்டா வேறு எங்களுக்கு.
இந்த ஒட்டுற மிஷினும் இருக்காது, அது நீளமாக இருக்கும். அது
ஏன் இதுக்குள்ள நீளமாவும் இருக்கலாமே.
அது இல்லை, சதுரப்பட்டியா.
மூக்கோட போடுற பாடங்கள் அடிச்சிருந்து இதில் நொறுக்குறாளுங்க.
ஐயோ மோனிகா செய்கிற கொடுமை பெரிய கொடுமை தெரியுமா? உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும்.
யாருக்காச்சும் மோனிகா வேணுமானா நாங்கள் ஆன்லைன்ல அனுப்பி விடுறோம், வச்சுக்கோங்க.
மோனிகா வேணுமானாக்கள் கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயமா அட்ரஸையும் போட்டு அனுப்பி விடுங்க.
ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க அட்ரஸோட.
அது பொதுவாக இல்லை, எங்களுக்கும் சின்ன கிளாஸ் தானே. என்ன இங்கே என்னென்னு சொன்னால் இந்த இதை பிடிச்சி நாங்கள் இதை பிடிச்சிட்டு சடக் சடக்குன்னு உடைக்க நல்லா தான் கவலை ஊருக்கு விளக்குறோம் காலால்.
சடக்கு சடக்கு உடைக்க
உண்டோட எனக்கு
பொறுமை இல்லைண்ணா.
இது வந்து எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு அம்மா டவுனுக்கு போனப்பறம் வந்தது. அம்மாக்கே தெரியாது. நாங்கள் எடுத்து வச்சுட்டோம்.
என்ன செய்கிறீர்கள்?
டைம்
பொறுங்க பொறுங்க.
நான் தான் தீப்பிட்டேன்.
இங்கே தாங்க, நான் டக்குன்னு உடைக்கிறேன்.
நீங்க சாப்பிடுவீங்க.
அப்ப ரெண்டு பேர் நாங்கள் நிற்கிறோம் உடைக்கிறீங்களா? விடு விடு விடு, எடுத்து தார நீயே வச்சுக்கோற. இப்போ இதில் இருக்கிறத போடிக்கா வா வா.
ஓ, அதான் அது கண்டுபிடிக்கும். நாங்கள் தமிழ்ல சொல்லுவோம், நீங்க கண்டுபிடிக்கணும். அக்கா தான் தமிழ் கதை சொல்லுவா, எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும்.
நீங்கள் இங்கிலீஷ்காரி.
அடி சும்மா இருநடி கொஞ்சம் நேரம். ஆ
விழா போகிற மணிக்கு அப்புறம் கால் நோவுது கை நோவுதுண்டுவா.
ஐயோ
எல்லாம் உடைச்சிட்டு சடக்கு சடக்கு. மோனிகா
ஐயோ, இந்த பெட்டியோட நான்
சரி சரி சரி, வந்துரு மோனிகா. இது மோனிகா செய்கிற அன்றாடம் செய்கிற செயல்பாடு.
ஐ தெரியும்
என்ன என்ன சீடி
எயிட் மிஷின்.
கண்டுபிடிச்சிட்டா.
கவனம் மெல்லிதாடுங்கோ.
மெதுவாடு.
ஓகே, நான் எடுக்கிறேன்.
ஐயோ, இது என்ன? இது கண்ணாடி மாதிரி இருக்கு.
கவனம் உடைச்சுதாங்க, கவனம்
கண்ணாடி நானும் அது இன்னைக்கு உடையுதோ இல்லை. கவனம் மோனிகாட்ட கொடுக்காங்க.
உடையாது, கவனம்.
ம் முடியாது முடியாது.
நான் எனக்கு உடையுமோ
அது கீழே அம்மா ஏறி நிற்கல நொறுங்குது தெரியாது.
கண்ணாடி.
அம்மா ஏறி நிற்க நொறுங்கும் பொருள். சரி,
மேக்சிமம் 180 கிலோக்குள்ளே இருக்கணும்.
ஆ அப்போ பிரச்சனை.
அப்போ அம்மா ஏறி இல்லாது.
ஏ நான் அவ்வளோ வைத்தேன், நீங்கள் ஆறு
நான் ஒரு பாபு
ஒன் பண்ணணும்.
சரி, ரெண்டு ரெண்டு
இல்லை சார்ஜ் பேட்டரி இருக்கு கொண்டு வச்சுருக்கு பாருங்க. ஒன் பண்ணி பாருங்க, ஒன் பண்ணுங்க. பேட்டரி இருக்கு நினைக்கிறேன்.
இது என்ன ஒன் பண்றது?
இந்த இருக்குது.
ஐயோ, அறியாது வெற்றி.
பேட்டரி இருக்குது தானே, அப்போ ஒன் பண்ணுங்க.
அவசரப்படாத மோனிகா. பேட்டரியில் ஒரு கிளிப் ஒன்று வச்சுருப்பாங்க இப்போ, அதை எடுத்து விடு.
எது இல்லை,
ம் சரி, எடுத்துட்டீங்களா? சரி சரி, இப்போ சரி
இந்த அவசரமும்
வேலை செய்யுது.
பார்ப்போம்.
காலையில் தள்ளி வைங்க, உடுப்புல படக்கூடாது.
இல்லை, வேலை செய்யல.
சும்மா கை இல்லாமல் திரும்ப அப்படி வேலை செய்யும்.
நோ. ஆ ஓகே, ஏறுவா மோனிகா.
ம் சரி, வேலை செய்யுது.
எத்தனை கிலோ?
இந்த மோனிகா அதை என்னென்ன ஏறி நிற்கிறேன்னு சொன்னால் இந்த கால் ரெண்டும் இதில் நிற்கணுமா?
கஞ்சி தள்ளி முன்னுக்கு இழுங்க, முன்னுக்கு எடுங்க.
இப்போ மோனிகா எத்தனை கிலோவாக இருக்க மாட்டேன் நிற்கிறீங்களா?
20.
24
ஆ சரி, ஏறு பார்ப்போம்.
அவன் தானே சொல்லிட்டு அப்புறம்
மோனிகா 25 கிலோ.
25.
சரியா 25 கிலோ. மோனிகா சரியா 25 கிலோ. சரி, ஹம்சி எத்தனை கிலோவாக இருக்கும்?
நானும் ஏறல.
ஏ
பாபா
வேண்டாம், கஞ்சி வெயிட் போட்டிருப்பாங்க, எழுபது.
சரி, நாங்கள் இப்போ
நீங்க இருவாங்க
ஓ அப்பா
எங்களோட வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற நீங்கள் எங்களை பற்றி ஃபுல்லாக அறிஞ்ச நீங்கள் எங்களுடைய வெயிட் எவ்வளோன்னு சொல்லி
சும்மா உப்பா.
அம்மாடி. அச்சா நீங்க அடுத்த பைக்
நீங்கள் வந்து உண்மையிலேயே எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து நாங்கள்
அழுங்க அழகு.
சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா வந்து 25 கிலோ. நீங்களே சும்மா கெஸ் பண்ணுங்க, நாங்கள் எத்தனை கிலோ வருவோம்ட்டு.
ஓ நான் எத்தனை கிலோ, காஞ்சி எத்தனை கிலோ, இவர் எத்தனை கிலோ, நாங்கள் அதெல்லாம் காட்டையில்.
சும்மா கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க நீங்க சும்மா.
உண்மைதான். இப்போ இந்த வெயிட்டை நான் இனிமே ஒவ்வொரு நாளும் ஏறி நின்றுட்டு வெயிட்டு கூடிட்டேன் கூடிட்டேன்ட்டு சாப்பிடா விடுவோம் இல்லை ஏன்னா அதுக்காக உண்மையில் ஒரு நல்ல சாமான் இதை ஆர்டர் பண்ணி எடுத்து தந்திருக்கிறேன்.
ஓ நானும் அதான்
என் வெயிட்டு போட்டு கொண்டு போகிறேன்.
அம்மாவே இல்ல.
நானே சொல்லி கொண்டு வந்தேன், வெயிட் எடுக்கிற மிஷின் வாங்கணும் வாங்கணுமென்ட்டு.
ஆ
அப்போ சொல்லி கொண்டு வந்து அதை காதில் கொடுத்து வாங்கிட்டு இதை ஆர்டர் பண்ணி எடுத்துருக்கிறார் பிள்ளைடாக்குது. இதை பார்த்து பார்த்தா நானும் சாப்பாடை குறைக்கட்டுக்க மாட்டோம் வரைக்கும் நெடுவான் சொல்லி வண்டியை குறைக்க சொல்லி ஓடி எக்ஸசைஸ் செய்ய சொல்லி அதுவும் கொஞ்சம் நல்லா சுழண்டு பார்த்தேன்.
எனக்கும் அப்பா பேசுறது தெரியுமோ?
பிறகு அது பஞ்சு குணத்தில் விட்டுட்டேன்.
கொஞ்ச நாள் லீவுக்குள்ள நான் அப்படியே சாப்பிட்டு சாப்பிடுறது அந்த சோஃபாக்குள்ளேயே இருக்கிறபடி அப்பா சொல்றேன், சும்மா இதுக்குள்ளேயே இருந்தேன்டா உடம்பு உனக்கு அம்மா மாதிரி வச்சு கொண்டு போயிடும், ஒன்றும் செய்யாம செய்யாம இருந்தியேண்டா, ஓ ஒழுங்கா வேலை செய்யற வேலையை பாருண்டா அம்மாவோட சேர்ந்து.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல இருக்கு என்ன செய்யும், உடம்பு வச்சுட்டு மட்டும் போய் அந்த
மோனிகாக்கு அந்த கவலை இல்லை. இங்கே இப்போ சொட்டு நேரம் வீடியோ எடுக்க ஒரு இடத்துல இருக்க மாட்டான், துரு துருத்து கொண்டு.
அவள் பகலில் ஒரு இடத்துல இருக்கவும் மாட்டா, படுத்து நித்திரையும் கொள்ள மாட்டாள். சொடு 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 வீட்டை நின்றா போர் அடிக்கும் அவளுக்கு.
ஐயோ பாடு
என்ன மணிக்கா?
நித்திரையை கொள்ளைக்கு கூட ஒரு இடத்துல ஒன்றா படுக்க மாட்டாள். ஒரு பக்கம் இப்படி கிடப்பாள், இன்னொரு பக்கம் இப்படி இருப்பாள்.
ஏன் மோனிகா?
அதான் எனக்கு இருக்கும். சரி, இப்போ நான் என்ன காட்ட போறேன்னா இப்போ
சரி, இப்போ என்ன செய்யறேன்னா இதை முதல்ல கண்ணாடி எல்லோ கவனமாக வச்சு பாவிக்கணும். அப்போ ஏன் கண்ணாடியை ஆர்டர் பண்ணி எடுத்தாலும் தெரியல. நான் நினைக்கிறேன் இது நல்ல பொருள் போட வெயிட்டான கண்ணாடியாக இருக்குது, நாங்கள் கவனமாக வச்சு பாவிக்கணும். இதை எடுத்து பொக்ஸுக்கு வையுங்க முதல்ல.
நான் இப்போ என்ன காட்ட போறேன்னா, கரண்ட் வல் நின்றா என்னண்டா, கரண்ட் வல் நின்றா
பொக்ஸுக்கு எடுத்து வையுங்கோ.
இதுலயே போட்டிருக்குது என்னண்டா, இந்த ஒரு சைட் பக்கமா ஏறக்கூடாது, ரெண்டு பக்கமும் சேர்ந்து ஏறணும்.
ம் நடு சென்டரில் ஏன்னா அதில் கம்பி மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்க, அதை தாங்கிறதுக்கு அந்த கணக்கு சைடில் இல்லையே இல்லை, அப்போ உடைய பார்க்கும்.
ம் ஓ
ஏன்னா
அப்போ நான் என்னண்டா கரண்ட் நின்றா படிக்கிறதுக்கு.
நான் இது வேறு இடத்துலையும் பார்த்தேன். நான் இருக்கா சைந்தேவி வச்சுக்கிறேன்,
இதே மாதிரியோ?
இதே மாதிரி வச்சுக்கிறேன்.
நான் உங்களுக்கு ஒன்று காட்டணும்.
ம்
கரண்ட் நின்றா என்னண்டா உங்களுக்கு படிக்கிறதுக்கு கரண்ட் இல்ல.
இதை முதல்ல வச்சுட்டு அதை எடுங்கோ.
ஓ
ஓ, படிக்கிறதுக்கு கரண்ட் நின்றா ஒரு என்னண்டா
படிக்கிறதுக்கு மட்டும் இல்லைப்பா, கரண்ட் நின்றா ஃபோன் டோர்ச் சரிப்படி வராதானே. இது எங்களுக்கு ஒன்று பார்சல் வந்ததுதான்.
அது நீங்களும் பார்த்த நீங்கள். அப்போ
ஆனால் நாங்கள் அன்றைக்கி போட்டு காட்டல, என்ன பட்டி ஒன்றும் போட இல்லை, இன்னைக்கு தான் காட்ட போகிறோம்.
சரி, இதை பவுத்திர வையும் அங்கால சைடிச்சு
வச்சாச்சு.
ஓகே,
இப்போ நான் இதை தான் காட்ட போகிறேன். இதில் வந்து ஒண்டா மட்டும் எடுத்துட்டு அம்மா மச்சல் வச்சுட்டா. ஏன் இது நிறைய எடுக்கணும்?
எல்லாத்தையும் எடுத்து ஒன்றை பாவிக்கணும்.
எவ்வளவு லைட் வேணுமோ அவ்வளோக்கு போட்டுக்கலாம்.
பவரை பாருங்க, பவரை கூட்டி குறைக்கல.
இவ்வளோக்கும் போட்டுக்கலாம், இவ்வளோத்துக்கும் போட்டுக்கலாம்.
இதை நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் இப்போ கரண்ட் டைமில் டக்குன்னு போகிறது தலைமாடில் வச்சுருக்குறோம் நாங்கள்.
ஒரு ரெண்டு காணும் சொல்லப்போனால் ஒரு இதுலையும் ஒரு அறைக்குள்ளேயும் வைக்கிறதே காணும், ரெண்டே
ம்
இதில்
காணும்.
மோனிகாண்ட கையில் கொடுத்தா அப்புறம் அது பழுதாக போயிடும். மோனிகா அப்படி சுற்றி போடும். ஏன்னா விளையாட்டுக்கு சுற்றி சுற்றியே பழுதாக்கி போடுவா டக்குன்ட்டு.
இப்படி பிடிச்சு கொண்டு பிக்னிக்கு போய் நான் அப்படி என்னடா அப்படி என்னடா பிடிச்சுக்கொண்டு நான் போகிறேன்னா அப்படி என்னடா கொண்டு போகலாம்.
ம் பிக்னிக்கு போயினம்மா.
ஆனா இது உடைக்கிறது நல்லா தான் இருக்குது.
அதான் மோனிகா ஏறி உலாக்கி விட்டா.
ஓ, கொஞ்சம் தூரத்துட்டேன். அப்போ நாங்கள் என்னடா இப்போ கரண்டுண்டா டோர்ச் லைட்டு, இப்போ கரண்ட் பில் இல்லாட்டிக்கு டோர்ச் லைட்ல சார்ஜ் இல்லாட்டிக்கு இது வாங்கி.
ஆனால் உண்மையில் வீட்டில் ஒரு பொருள்கள் வாங்கினால் யார்கிட்டையும் கொடுக்கலாம், ஆனால் மோனிகாண்ட கையில் கொடுத்துடக்கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அதை விளையாட்டுத்தனமாக அதில் உடைச்சி போடுவாள். அதே மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் இப்போ என்ன செய்ய வேண்டாம், கொண்ட கொண்ட ஒரு இடத்துல வச்சு.
உங்களுக்கு ஒன்று தெரியுமே, இந்த பொம்மையில கூட ரெண்டு பொம்மை வந்தது.
ம்
எந்த பொம்மை நான் மோனிக்கிட்ட கொடுக்கவே இல்லை. இங்கே மோனிக்கான பொம்மை என்ன முடிக்க எந்த இதை விட நீட்டு முடி கொடுப்பேனே.
வட்டிட்டாவா?
இல்ல இல்ல, அது ஒரு மாதிரி சிக்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல.
வட்டிட்டாளா?
எந்த நீட்டு முடி கொடுப்பேனே நான்.
ஒரே போட்டு முடிய முடியாது.
அதை நான் கொண்டு நான் ஒரு பேக்குக்குள்ள
அக்கா உங்க உண்ட முடி பெரிய முடியாம அந்த பொம்மையை தாதான்னு ஒன்று.
என்னோட பேக்குக்கு என்ன பிரேஸ்லெட் வெள்ளி செயின் அதெல்லாம் வச்சுக்க அதுக்குள்ள வச்சுட்டேன். நான் கொடுக்கவே மாட்டேன் நான்.
ஆனால் நான் நேற்று பார்த்தேன்னா இல்லவே இல்லை.
ஆ பாத்தியா காந்தி, நீ இல்லாத நேரம் தேடி இருக்காள் தானே.
அதான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல ஒழிப்பேன் நான்.
நான் நேற்று பார்த்தேன்னா காணு நல்லா தான் உடைக்கவும்.
நானும் மட்டும் பார்த்தேன். நான் கம்சி எடுத்து வச்சுக்க பேக்குக்குள்ளே எல்லாம் செக் பண்ணி ஆள் எடுத்து வச்சா நீ வந்து கத்து வேண்டு நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆள் எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டான்.
நான் என்னன்னா அக்கா நேரம் பார்த்தேன் ரைஸ் லைட்ஸ் அந்த காது கணக்கு
மோனிகாட்ட ஒரு பழக்கம் இருக்குன்னா அந்த விளையாட்டு பொருட்கள் என்னவா இருக்கணும், என்ன தனக்கு புதுசாக வாங்கவோ அது சந்தோஷமாக இப்போ சித்தி வீட்டை போனாலும் என்ன அத்தை வீட்டை போனாலும் எல்லா இடம் கொண்டு போய் அங்கேயே விட்டுட்டு வந்துடுவான். ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே என்ன விளையாட்டு பொருள் அதெல்லாம் அப்படியே அங்கங்கேயே திக்கி திக்கா போயிடும்.
மறந்து. இன்னைக்கு கூட எனக்கு விடிய கிளாஸ் இருந்தபடியா
விடியாப்பா என்ன சொன்ன உனக்கு விளையாடி கொண்டிருக்கேங்க,
அதான்
அது எனக்கு கட்டில் அடுக்கி வைக்க சொன்னேன். இல்லை என்னுடைய வடிவா
இது ஒரு இடம் கொண்டு போகக்கூடாது.
இல்லைன்னா வாங்கியே தர மாட்டேன்னு சொன்னவ.
அப்போ நான் என்னன்னா விடிய கிளாஸ் இருந்தபடியா பின்னரம் வைக்கல. அக்காவுக்கு விடியா வச்சு என்னென்னா பின்னரம் வச்சபடியா என்னண்டா பின்னரம் வச்சபடியா நான் வந்து எனக்கு போர் அடிச்சபடியா நான் கலர் பண்ணி கொண்டு இருந்தேன்.
என்ன எத்தனை என்னண்டா
நான் அப்போ கலர் பண்ணி முடிச்சுட்டு நான் அரிசி இருக்குதானே அதை வச்சு என்னென்னா
அது விளையாட்டு பாருங்க, அரிசியில் சமைக்கிறதா என்ன சோறு காய்ச்சினு ரப்பர் கிண்ணி விளையாட்டு கிண்ணிக்க போட்டுட்டு அந்த சிட்டி விளக்கை கொண்டு போய் சூடு பிடிக்க நான் சொன்னேன், அந்த ரப்பர் கிண்ணி உருகி போடும். அம்மா என்ன சோறு காய்ச்சுற சொல்லுங்க, நான் எந்த கிண்ணிக்க சோறு காய்ச்சக்கூடாதுன்ட்டு.
அப்ப நான் அப்படியே என்னன்னா விளையாடுறேன் நான்.
வீட்டிலேயும் என்ன சொல்லுவாங்க, அக்கா வளர்ந்துட்டா அவள் பெருசாக விளையாட மாட்டா, அவள் வீட்டில் அவள் நிற்கிறதே தெரியாது, சும்மா டிவியை பார்த்துக்கொண்டு வீட்டுக்கு இருக்க. மோனிகா என்ன செய்வாள், அக்கா ஒரு அடிக்குதக்கா பாவன் விளையாட. என்ன காமிச்சி
நான் வளர்ந்துட்டேன்.
ஓ ஆனா
நீ வளர்ந்துட்டியா?
ஓ இப்ப எந்த வயசு பிள்ளைகளோட விளையாட இவளோட விளையாட்டு
முந்தி கேக் மண்ணுல
சமைச்சு தான் விளையாட.
எனக்கு போர் அடிக்குமல்ல.
நான் என்னன்னா முந்தி அக்கா வந்து சின்ன சின்ன கேக் நானும் அக்கா மண்ணுல கேக் செஞ்சு
நானும் வந்த வயசுக்கு இருக்கே கை குழந்தை. அப்ப நான் தனியா தானே விளையாடுறேன் நான்.
என்னோட விளையாட வேண்டியதானே.
இல்ல ஆமா, நான் அந்த அங்கேயில இருக்கையில ஒரு கை குழந்தை.
ஓரளவு வயசு வந்த அப்புறம் விளையாடினி நானே அப்புறம் ஆகலை நல்லா வளர்ந்தோன்னு.
ஆனா சத்தியமா மோனிகா சின்னல்ல இருந்து கூட குழப்படி, சின்னல்ல கூட அந்த தவளைக்கு கூட ஒரு இடத்துல இருக்க மாட்டா.
நீங்கள் நெப்பியல் ஆம்பளை பிள்ளை பிறகு இல்லையென்று, ஆனால் ஆம்பளை பிள்ளைக்கு டபுள் மடங்கு மோனிகா தெரியுமா?
அதான்
செய்கிற குள்ள ரெண்டு அடி வாங்கிட்டு தான் இருந்தவா மோனிகா. குழப்படியை நான் அதை உடைக்கிறது, நான் பேசி போட்டு அதை தள்ளி விழுத்துற கதறி அதை தண்டுறது, சத்தம் போடுறது, அடி வாங்கி தான் அடிச்ச நீங்களாம் எனக்கா எனக்கு சொல்லப்படுது வந்து ஏன் அடிச்ச நீங்கள் ரெண்டுட்டு அந்த கோபத்தில் எல்லாத்தையும் தண்டுவா இருந்து கொண்டு.
இன்னைக்கு எனக்கு பரோட்டா வாங்கி தரையில.
ஆ தோட்டா.
அப்படி என்னண்டா நான் எல்லாம் விளையாடுவோம். முந்தைய அக்காலாம் நானும் எல்லாம் சமைச்சு மண்ணில் கேக்கெல்லாம் செஞ்சு விளையாடுவோம் நாங்கள்.
இப்போ மோனிகாவுக்கு என்ன பிரச்சனையாண்டா, தனக்கு வீட்டில் இருந்து விளையாடுறதுக்கு யாரும் இல்லையா சேர்ந்து. அதபடியா ஏஞ்சி விட்டா போவா, மற்றது எங்கட தங்கச்சியாக்கண ஆவியா அபியா கிட்ட போவா. அப்போ இன்றைக்கும் பின்னி ரெண்டு போர் அடிக்குது போர் அடிக்குது கொண்ட விடுங்கொண்டா.
நான் டியூஷனை போயிருக்கேன். அப்படி அப்பாவோட வந்து போனவதான் அம்மா விட்டு ஏன்னா போயிலையே.
இல்லை இன்றைக்கு போகல, இன்றைக்கு போகல. என்னோட சண்டை அதான் சொல்கிறேன். என்னோட நான் சொன்னேன் ஃபோனில் சார்ஜ் இல்லைங்க மோனிகா, சார்ஜ் ஏறட்டுக்கு வேண்டாம், சார்ஜில் போட்டு போட்டு ஃபோன் பார்த்து கொண்டு இருந்தவா, அதை அடி வாங்கிட்டு இருந்தவா.
அப்ப என்ன சும்மா நிக்கிறேன். நான் நினைச்சேன் அம்மா விட்ட போறேன். அப்ப டியூஷன் கேட்க சும்மா வந்தவரே.
ஆ, அவ வந்தவள் ஒன்று நேரம் கேட்க.
ஓ வந்தனா?
நான் வரையில
இல்லை, மோனிகா வேறே இல்லை. அது விடியத்தான் மோனிகா வந்தவ.
வரவே இல்லை.
நான் மறந்துட்டேன்.
என்னண்டா எல்லாம் அப்படி பொழுதுபோக்கு போகுது. இப்போ நாங்கள் என்னண்டா வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.